ராமபத்ராய ராமச்சந்திராய வேதத்தை ரகு.
குகை மாதிரி சின்னதாக கட்டி வச்சிருக்காங்க. ஐயோ அப்பா கைஸ், சேஃப்டிக்கு தண்ணி எடுத்தா சிவனை நினச்சி நேரலாம். ஐயப்பா, 12 மணிக்கு அன்னதானம் போகிறாங்கோ.
கைலாசகிரி வீடியோ பார்க்கலாம் பார்த்துருங்க. ஏன்னா நான் அங்கேருந்து தான் இந்த மலைக்கு போனேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பிளேஸு. நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டோம். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இந்த வழி போனால் 5 கிலோமீட்டரும். ஸோ மேலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. ஐயோ அப்பா கைஸ், பார்த்தீங்களா இடத்த? அட்டி புலி இந்த பக்கமும் போகலாமாட்டு இருக்குதுங்க. ஓ, இதுக்கு 2 வழி சூப்பராக இருக்கும், வாங்க போகலாம். இங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே ஒரு கோயில் என்ன இருக்குன்னு தெரியலையே, இவர் கேட்கலாம் வாங்க.
2 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி வந்தோம்னா இந்த மலையில் நமக்கு கிடைக்கிற ஃபஸ்ட்டு கோயில் ஆஞ்சநேயர் கோவிலுங்க. இந்த கோயிலுக்கு இன்னொரு விசேஷமான பேர் என்னென்னா கஷ்டங்களை போக்கும் வீர ஆஞ்சநேயர் கோயில்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த கோயிலை உருவாக்குனது ஒரு ஆஞ்சநேயர் பக்தருங்க. அதாவது அவருக்கு கனவுல ஆஞ்சநேயர் வந்து அருள் சொன்னதாகவும் இந்த மாதிரி மலையில் கோயில் கட்டவும் உத்தரவு கொடுத்தாருன்னு சொல்லி அவர் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று இந்த கோயிலையும் கட்டி இந்த கோயிலுக்கு வரக்கூடிய வழியையும் அவரே சொந்த செலவில் செஞ்சுருக்காருங்க. ஸோ இதை சொன்னதை பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பூஜாரி தான் நமக்கு இந்த விஷயத்த கன்னடாவில் சொன்னார். ஸோ நான் உங்களுக்கு இதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னேன். இந்த கோயிலிருந்து கொஞ்சம் தூரம் நாம் நடந்து போகணுங்க. மலை ஏறி போனோம். மலை ஏறி போன பார்த்தீங்கன்னா சிவன் லிங்கம் இருக்குது. அங்கே தான் ஒரு தண்ணி ஊற்று இருக்குங்க, குளம் மாதிரி இருக்குது. அந்த குளத்துல நீரை யூஸ் பண்ணி தான் சீதை வந்து வனவாசம் போகும்போது அந்த தண்ணி யூஸ் பண்ணி தான் விளக்கு ஏற்றிருக்காங்கன்னு இந்த பூஜாரி தான் நமக்கு சொன்னார். ஸோ அதை போய் பார்க்கலாம் வாங்க.
சிவன் கோயிலுக்கு நடந்து போயிட்டு இருக்கிறோம். அவங்க சீக்கிரமாக ஏறுறாங்க, நம்ம இப்பயே ஜொல்லு கட்டுது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா மலையேற வந்த சிவனை பார்க்க சிவன் வந்து 3 ஃப்ரெண்ட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. அண்ணா, உங்கள் பேர்? சோடப்பா. சோடப்பா, வினோத். ஸோ 3 ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. என்னை பார்த்துட்டு ஆக்சுவலாக வெயிட் பண்ணி வரீங்களான்னு கேட்டாங்க. ஸோ சிவனை பார்த்து 3 பேர் அனுப்பிச்சிக்கிறாங்க, வாங்க போகலாம். எனக்கு மூச்சு வாங்க. கடைசியாக சிவனை பார்க்க மேலே வந்தாச்சு. ஐயோப்பா, சின்ன மலை தான், பாடி வீக்கு. அவங்க ஏறி உட்காந்து அரை மணி நேரம் ஆகுது, நான் இப்போ தான் ஏறுறேன். ஒரு சிவனை பார்க்கணுன்னா சும்மா வா, வாங்க போகலாம். அவ்வளோதான் வந்தாச்சு, சிவனே கதி. இதுதாங்க சிவன் கோயில், டாப் பீக்கு. கீழே கைலாசகிரி, மேலே வந்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்ரு வெறும் ரோடு. அதுக்கப்புறம் ஒரு 1 கிலோமீட்ரு ட்ரெக் பண்ணோம். சின்ன மலை தான், எனக்கு கொஞ்சம் பெரிய மலையே தெரிஞ்சு. வாங்க சிவனை போய் தரிசனிக்கலாம். வாங்க மக்களே, சிவனை தரிசனம் பண்ணிக்கோங்க. சிவன் லிங்கம் பார்த்தீங்கன்னா இங்கே உருவத்தோடு வரைஞ்சிருக்காங்க.
நான் போயிருக்கும் போது கோயில் பூஜாரி இல்லைங்க. ஆனால் எனக்கு ஒரு அதிசயம் என்னென்னா அந்த லிங்கத்து மேலே உருவம் வரைஞ்சிருந்தாங்க. எனக்கு அதிசயமாக இருந்துச்சு. பட் அதை பற்றி எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க அங்கே யாரும் இல்லைங்க.
ஸோ இங்கே ஏதோ தண்ணி இருக்குங்க, ஏமண்ணா அது? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அங்கே மேலே சிவன் லிங்கம் இருக்குது, ஓகேங்களா. அப்படியே கீழே இறங்கி வந்தோம்னா இங்கே தாங்க இந்த குகை மாதிரி சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க. இங்கே தண்ணி இருக்குங்க.
ஸோ ராமரும் சீதையும் வனவாசத்தில் இருக்கும்போது இந்த இடத்துல தாங்க விளக்கேற்ற நினைக்கும் போது தண்ணி இல்லாமல் இருந்த காரணத்தில் அவங்க இந்த தண்ணியை வச்சு விளக்கேற்றுனாங்கன்னு இங்கே உள்ள மக்கள் எல்லாம் நம்புகிறாங்க. அதனால் இங்கே வர்ற பக்தர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் குடித்தா வீட்டுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லதுன்ட்டு இங்கே வர்ற பக்தர்கள் மறக்காமல் இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியர் அண்ட் கிறிஸ்டலாக இருக்குங்க.
இங்கேருந்து பார்த்தாலே கைலாசகிரி தெரியுது. பாப்பா, கரணம் தப்பினால் மரணம் கேரண்டி. இங்கே பாருங்க. ஐயோ அப்பா, தெரியுதா கைலாசகிரி? அதாங்க அங்கேருந்து இப்படி வந்தோம். ஐயோ சூப்பர், என்ஜாய் பண்ணுங்க வியூவை, செம. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிவன் கோயிலேருந்து கிளம்புறேன்.
மலையிலேருந்து கீழே வந்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் பக்கமே வருஷத்தில் 365 நாளும் இங்கே அன்னதானம் போடப்படுதுங்க. காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இங்கே அன்னதானம் கொடுக்கப்படுதுங்க. நான் சாப்பிட்டு அங்கே கை கழுவ வந்தேங்க. இங்கே நன்கொடை பாக்ஸ் வச்சுருந்தாங்க. கம்பல்சரி கிடையாதுங்க, அவங்க கேட்கறது கூட கிடையாது. ஸோ நானாக தான் விருப்பப்பட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுத்துட்டு வந்தேங்க.
ஸோ இந்த இன்ஃபர்மேஷனோ இந்த ட்ரிப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணுறேங்க. ஸோ நான் இப்போ கிளம்புறேன் பெங்களூருக்கு. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரையும் பாய் பாய், டாட்டா.